சிவபெருமான் ஜோதி வடிவமா காட்சி அளித்தது கார்த்திகை மாதத்துலங்கிறதுனால அவருக்கும், கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்ட கார்த்திகேயன்ங்கிறதுனால முருகப்பெருமானுக்கும் ஏற்ற மாதமா கார்த்திகை மாதம் சொல்லப்படுது. இந்த ஆண்டு கார்த்திகை தீபம்ங்கிறது டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. டிசம்பர் பதிமூணாம் தேதி காலை ஏழு ஐம்பது மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கி அன்று காலை அஞ்சு நாற்பத்தி எட்டு மணிக்கு முடிவடையும். இந்த கார்த்திகை தீபத்தன்று நம்ம வீடு முழுவதும் மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யறது மிக சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு மண் அகல் விளக்குகள் நம்ம வீட்டுல நாம ஏத்துறது ரொம்பவும் நல்லது. இந்த நாள்ல நம்ம வீடு முழுவதும் நம்ம விளக்குகள் ஏத்தி வைக்கலாம். எந்த இடத்துல விளக்குகள் ஏத்தி வச்சாலும் அந்த இடத்துல ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்து மேல இந்த விளக்குகள் வைக்கும் போது பாக்குறதுக்கும் நல்ல மங்களகரமா இருக்கும். இந்த நாள்ல கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க முந்தைய நாள் பரணி நட்சத்திரம் அன்னைக்கு இரவே விரதத்தை துவங்கிடணும்.